இஸ்ரேல் ஹமாஸ் போர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இடைக்காலமாக நிறுத்துவதாக இஸ்ரேல் தரப்புலேருந்து உத்தரவு வந்திருக்கு சார், தகவல் வந்திருக்கு. போர் வந்துட்டு நடந்து வந்துட்டு இருக்கா இல்லை வந்துட்டு நின்று இருக்கா சார் இப்போ இடைக்காலமா?
இது இடைக்கால போர் நிறுத்தமாக தான் என் பார்வைக்கப்படுது. ஹமாஸ் இன்னும் ஆயுதங்களை ஒப்படைக்கவில்லை. அதாவது என்ன செய்யணும், அந்த எகிப்தில் நடந்த அந்த கூட்டத்தில் வந்து என்ன செய்யணும், ஹமாஸ் தன்னுடைய ஆயுதங்களை ஒப்படைக்கணும், ஒப்படைக்கலை. அதே மாதிரி இஸ்ரேல் தன்னுடைய படைகளை அங்கேருந்து காசாலேருந்து மீட்கணும். இந்த ரெண்டுமே செய்யலை. என்ன இப்போ நிறுத்தியிருக்காங்க, மக்கள் திரும்ப என்ன செஞ்சுருக்காங்க, அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. 80% கட்டடங்கள் என்ன செஞ்சிருக்கு, அழிக்கப்பட்டிருக்கு. அங்கே இருக்க இடம் கிடையாது. அதாவது அழிந்த குப்பை ரப்பீஸ்க்கு மேலே போய் உட்காந்துருக்காங்க, அவ்வளோதான். இனிமேல் என்ன செய்யணும், புனரமைக்கணும். நேற்று தான் எகிப்து தன்னுடைய வாகனங்களை அனுப்பி அந்த அந்த இதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கு. உலக நாடுகள் ஜோர்டானை வந்து மற்ற நாடுகள் கத்தார்லாம் என்ன செய்யணும், புனரமைக்கிறதுக்கான தங்களுடைய வாகனங்களை அங்கே கொடுத்து முதல்ல அந்த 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 இடுபாடுகள்லாம் என்ன செய்யணும், அப்புறப்படுத்தணும். மக்களுக்கு போக்குவரத்துக்கு முதல்ல ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. 80% அங்கே என்ன செய்யப்பட்டிருக்குன்னா இனம் அந்த அந்த நிகழ்ச்சியில் அழிக்கப்பட்டிருக்கு. எப்படி நம்ம ஈழத்தில் வந்து ஒரு 60% 80% அழிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, போர் நிறுத்தம் பண்ணாங்க. அந்த மாதிரி இது வந்து 80% அழிச்சிட்டாங்க. அதுக்கு trump தான் ஒரு காரணம். என்னுடைய கருத்து வந்து trump அவர் தான் அங்கே இருந்துக்கிட்டு கத்தார் மேலே குண்டு போட சொன்னார், இந்த பக்கம் ஈரான் மேலே குண்டு போட்டாங்க. அதுவும் இப்போ ஈரான் கணம் தெரிவிச்சிட்டு இருக்கு. இந்த ஈரான் மேலே வந்து குண்டு போட்டு யார், இஸ்ரேலை வச்சுக்கிட்டு, இஸ்ரேல் என்ற ஒரு ரவுடிசம் பண்ணுற ஒரு நாட்டை தன் கையில் வச்சுக்கிட்டு அங்கே சுற்றி இருக்கிற அரபு நாடுகள் மேலாம் தாக்குதல் நடத்தினது யாருன்னா trump தான். அவர் இப்போ சமாதான தூதர் மாதிரி இப்போ அடுத்து உக்ரைனுக்கு போயிருக்காரு. அங்கேயும் தினந்தோறும் 60-80 பேர் செத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இவர் சமாதான தூதரா இல்லை டெவில், அதான் சாத்தான தூதராங்கிறது தெரியல. அது வரக்கூடிய காலங்கள் தெரியும். அந்த மக்களுக்கு உலக நாடுகள் என்ன செய்யணும்னா, மறுபடியும் இந்த போர் வராமல் இருக்குன்னா ஹமாஸ் கிட்ட அந்த ஆயுதங்களை ஒப்படைக்க சொல்லுங்க. ஹமாஸை வந்து சரணடைய சொல்லுங்க. சரணடைஞ்சு ஆயுதங்களை ஒப்படைச்சிடணும். பொது மன்னிப்பு கொடுக்குறீங்க, அது ரெண்டாவது விஷயம். அவங்க கிட்ட வெப்பன்ஸ் என்ன செஞ்சு வாங்கிடணும். இஸ்ரேல் படைகள் என்ன செய்யணும், அதை விட்டு வெளியேறிடணும். சர்வதேச படைகள் அங்கே கொஞ்சம் ஒரு 1000 பேர் பாதுகாப்புக்கு அங்கே விட்டு இன்டர்நேஷ்னல் ஒவ்வொரு நாட்டிலேருந்து 10 10 ராணுவ வீரர்களை கொண்டு வந்து அந்த காசால நிறுத்தி சர்வதேச ராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளாக்க என்ன செஞ்சிடணும், காசா கொண்டு வரணும். மறுபடியும் இஸ்ரேல் மறுபடியும் தாக்குதல் நடத்துறதுக்கு எல்லா வாய்ப்பும் இருக்குது. அதை தடுக்கணும்னா அந்த மாதிரி தான் ஒரு அமைதி ஒப்பந்தங்கிறது அப்படி தான் இருக்கணும். இவங்க தற்காலிக போர் நிறுத்தமாக இருக்குது. அந்த மக்கள் இன்னமும் பாதிக்கப்படுவாங்க. அதை மக்கள் தான் பல நாடுகள் தான் கவனிக்கணும்.
அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப்புக்கு வந்துட்டு நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பல நாட்டோட அதிபர்களும் கோரிக்கைலாம் வைக்கிறாங்களே, தகுதியுடையவரா சார் அவரு?
அவர் என்னுடைய பார்வையில் தகுதி அற்றவர் தான். ஏன்னா அவர் தான் அந்த போரின் பின்னிருந்து இயக்குனவர். அது அந்த இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுத்தது, சுற்றி இருக்கிற அரபு நாடுகள் பல நாடுகளை தாக்க சொன்னது, அவர் வந்து பின்னிருந்து இயக்குனது trump தான். அதை நம்ம ShehbazSharif நேற்று என்ன சொல்லியிருக்காரு, இவருக்கு நோபல் பரிசு கொடுங்க. நோபல் பரிசு அறிவிச்சிட்டாங்க. அடுத்த அடுத்த ட்ரிப் அடுத்த வருஷம் இல்லை, நோபல் பரிசு அடுத்தடுத்து கொடுத்துட்டு தான் இருப்பாங்க, கொடுக்குனாங்க. அதை மெலோனி பக்கத்தில் 2 பேருக்கு நடுவில் நின்று சிரிக்குது. அது அதை இன்டர்நேஷ்னல் மீடியாவில் போயிட்டு தான் ஃபேஸ்புக்கில் போட்டு கமெண்ட் பண்ணுறாங்க. இப்போ என்னென்னா, அவர் உண்மையிலே போர் நிறுத்தம் செய்யணும்னா அந்த மக்களுக்கு நீதி வழங்கணும். அந்த மக்களுக்கு நீதி வழங்கணும். மக்களுக்குரிய அந்த உணவு, உடை, உறைவிடம், அடுத்து கல்வி, கல்விக்கூடங்கள், ஆஸ்பத்திரி எல்லாத்தையுமே அடைச்சு வைக்கிட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப அதை வந்து இஸ்ரேல் செஞ்சது வந்து இந்த தடவை ஜனநாயக நாடான்னு பேரை வச்சுக்கிட்டு சர்வாதிகாரத்தனத்தை செஞ்சிருச்சு. அது அரபு நாடுகள் என்ன செய்யணும், ஒன்று அதுக்கு பதிலடி கொடுக்க முடிஞ்சா பாருங்க, இல்லையா வேணாம் விட்டுருங்க. இந்த காசாவை புனரமைக்கிறதுக்கு எல்லா அரபு நாடுகளும் உதவி செஞ்சு அதை புனரமைக்கணும். அதே மாதிரி நான் ஒவ்வொரு நாட்டிலேருந்தும் ஒரு 10 10 ராணுவ வீரர்களை கொண்டு வந்து அங்கே இறக்கி பாதுகாப்பு கொடுத்தா இன்டர்நேஷ்னல் இராணுவத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே காசா வந்துடும். அப்போ இஸ்ரேல் என்ன செய்யாது, அது மேலே தாக்குதல் நடத்தாது. நடத்தினா இன்டர்நேஷ்னல் மேலே தாக்குதல் நடத்துன மாதிரி ஆகிடும். அது அந்த நாடுகள் தான் முயற்சி எடுக்கணும்.
நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலை வந்துட்டு உயர்ந்து வந்துட்டு இருக்கு சார். தங்கம் விலை ஒரு பக்கம் உயருதுன்னு பார்த்தா வெள்ளி விலையும் ஒரு பக்கம் உயர்ந்துட்டு இருக்கு. என்ன காரணம்?
சைனா இப்போ ஒரு பார்வை எடுத்திருக்கு சைனா. இதுக்கு முன்பு ஒரு நாட்டில் வந்து தங்கம் இந்த டாலர்ஸை வந்து என்ன செஞ்சாங்கன்னா கையிருப்பாக வச்சுருந்தாங்க. ஏதோ ஒரு நாட்டில் வச்சுருந்தாங்க. இந்த அமெரிக்கா என்ன செஞ்சுச்சுன்னா திடீர்னு அந்த நாட்டு மேலே ஒரு பொருளாதார தடை வச்சு அந்த டாலரை லாக் பண்ணிடுச்சு. அதாவது ஒரு ஒரு நாடும் தன்னுடைய கையிருப்பாக சில நாடுகள் டாலரை வச்சிருக்கும், சில நாடுகள் தங்கத்தை வச்சிருக்கும். நாம தங்கத்தை வச்சிருக்கோம். நம்ம இப்போ இல்லை, நம்ம 50 வருஷமா தங்கத்தை வச்சிருக்கோம். நம்மள வந்து சந்திரசேகரன் ஒரு பிரதமர் இருந்தார். அப்போ வெளியுறவுத்துறை அமைச்சராக நம்ம சுப்பிரமணிய சாமி இருந்தார். நம்ம நாடு ரொம்ப டிக்கெட்டான நிலைமையில வந்துச்சு, பணம் கட்ட முடியல. அப்போ இந்த தங்கத்தை கொடுத்து சுப்பிரமணிய சாமி என்ன செஞ்சார், அந்த நிலைமையை சமாளிச்சார். அது அடகு வச்சாருன்றதான் ஏதோ அந்த. அப்போ தங்கம் வந்து என்ன செய்யும், அந்த இடத்துல நமக்கு ஒரு சேஃப் கொடுக்கும். சைனா இப்போ அதை பார்த்து புரிஞ்சிக்கிச்சு. 2200 டன் தங்கத்தை இப்போ சைனா தன் கையிருப்பில் வச்சிருக்கு. டாலரை என்ன செஞ்சிடல, அது தன்னுடைய கையிருப்பில் வைக்கல. இப்போ அடுத்து வருஷம் வருஷம் என்ன செய்யுது, 220 டன் 240 டன் வாங்கிக்கிட்டே இருக்கு. அதோட இலக்கு 5000 டன் தங்கத்தை நம்ம என்ன செய்யணும், கையிருப்பில் வச்சுக்கிறணும். அது நமக்கு எப்பவுமே யூஸ் ஆகும்னு சைனா முடிவு எடுத்துருச்சு. அந்த முடிவு எடுத்ததுனால அதை என்ன செய்யுது, தங்கத்தை வாங்கிட்டே இருக்கு. இன்னமும் விலை ஏறும், 1 லட்சத்துக்கு மேலே வேற ஏறும். இது சர்வதேச நாடுகள்லாம் தெரியுது, எல்லாருக்குமே தெரியுது. எல்லா நாடுமே தங்களுடைய கையிருப்பா டாலராக வச்சிருந்துச்சு. இப்போ அது என்ன செய்யுதுங்கன்னா மாற்றிட்டு தங்கத்தை தன் கையிருப்பாக வச்சுக்கிறோம். நீ பேன் பண்ணால் கூட தங்கத்தை நான் வேற யாருக்கும் என்ன செஞ்சுக்கலாம், நம்ம கொடுத்துக்கலாம், அதை வந்து பண்டமாக மாற்றிக்கலாம், நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது சைனா தன்னுடைய பங்குக்கு நிறைய தங்கத்தை வாங்கி அதை வந்து என்ன செய்யுதுன்னா தன்னுடைய கையிருப்பாக வைக்கிது. அதனால தான் விலை ஏறுதுங்கிறது நேற்று விவாதத்தில் பார்த்தது. இப்போ வந்து அது இன்னும் கூடும், 1 லட்சத்துக்கு தாண்டும் அது. இப்போ அது வந்து இன்னும் தங்கம் இன்னும் நிறைய இடத்துல கிடைச்சிருந்தா தான் உங்களுக்கு விலை குறையும். தங்கம் வந்து ரொம்ப குறிப்பிட்ட இடத்துல தான் கிடைக்குது. சவுத் ஆப்பிரிக்காவில் கிடைக்குது. இப்போ நம்ம கோலார் தங்க வயலில் கிடைச்சி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நம்ம கேஜிஎஃப்ல அது க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி சில இடத்துல கிடைக்குது. கிடைக்காத பொருள் விலை ஏற தான் செய்யும். அது ஒரு லட்சத்தை தாண்டி போயிட்டே இருக்கும் அது.